உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அன்புடைமையின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் அன்புடைமை அறத்துப்பாலின் பொருள் பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும்பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவரத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகிலுள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க பெறின் வீடு பேற்றையும் தருவதும் நல்லறம் என்று உயர்ந்தோரால் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறு பகுதி அன்புடைமையின் பொருள் இல்லறத்தானும் அவன் வாழ்க்கை துணையும் ஆகிய கணவனும் மனைவியும் தாம் பெற்ற மக்களிடத்தில் காட்டிய அன்பை துறவோர் போற்றல் விருந்தோமல் ஒப்புற ஒழுக்கல் இல்லார்கீதல் இறப்போர்க்கிடுதல் முதலிய இல்லறவினைகள் நடைபெறற்கேற்ப பிறரிடத்தும் இருத்தல் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு பிறரிடத்தில் அன்பு உண்டாகும் என்பது பொதுவான உலக கொள்கை குரல் எண் எழுபத்தி ஒன்பது புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்து உறுப்பு அன்பு இளவர்க்கு விளக்கம் குடும்பத்திற்கு அக உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்களுக்கு வெளி உறுப்பாக விளங்கும் இடம் பொருள் ஏவல் என்பனையெல்லாம் என்ன பயனை தரும் வாழ்க வளமுடன் நேரம் பொன் போன்றது நேரத்தை நல்ல வழியில் செல்லவிடுவது நன்று தொடரும் அன்புடைமை அதிகாரத்தின் அடுத்த குரல் நன்றி